Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா vao அசிஸ்டண்ட்டுக்கான hallticket வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அப்போ அதுக்கு மட்டும் இல்லாமல் இதில் ஸ்பெஷலாக வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட்டில் எந்தெந்த மாவட்டம் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Okay friends, village assistant hall ticket ஒரு சில டிஸ்ட்ரிக்கள் வந்து வந்திருக்கு. எது எதுன்றதை வந்து பார்த்துடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செய்யூர் வட்டத்துக்கு வந்து வந்திருக்கு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் தேதி வந்து உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்க போகுது. செப்டம்பர் ஆறாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரலாம் ஒன் ஹவர் உங்களுக்கு எக்ஸாமினேஷனு. அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேஷன் சொல்லியிருக்காங்களோ அந்த அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? லெட்டர் வந்து போஸ்ட்டில் தான் வந்து வருது. அவங்க அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எங்கவோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதை செய்யூர் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்தால் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சில இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த ஹால் டிக்கெட் வந்து அனுப்பிச்சிருக்கோம் இல்லையா, அதில் எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஒரு ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனி ஐடென்டி ப்ரூஃப் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, அந்த மாதிரி உங்ககிட்ட எது கரெக்டாக இருக்கோ உங்கள் ஹால் டிக்கெட்டில் மேட்ச் ஆகிற மாதிரி பாருங்கள். அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒம்போதரை மணிக்கு உங்களுக்கு வந்து கிளாஸ் ரூமில் விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது பத்து டு பதினொன்று வந்து எக்ஸாம் இல்லையா, அதனால் வந்து அதை பத்து மணிக்குள்ளே, ஓகேவா, ஒம்போதரைக்குள்ளே நீங்கள் வந்து போயிடணும் அப்படின்ட்டு. ஒம்பதரை மணிக்கு போனால் தான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஒம்போதரைக்குள்ளே கிளாஸ் உள்ளே வந்து போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஹால் டிக்கெட் வந்து கம்பல்சரி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலன்னா உங்களை வந்து உள்ளே சேர்க்க மாட்டாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? Black ball point pen, hall ticket, ஒரு ப்ரூஃப், இது மட்டும்தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மதுராந்தகம் வட்டத்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆறாம் தேதி தான் எக்ஸாமு. காலைல பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரலாம். சரிங்களா? இதே இன்ஸ்ட்ரக்ஷன் தான், இதே சேம் தான். ஓகேவா? மதுராந்தகத்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்தும் வந்து ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் மாவட்டம் எது அப்படின்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். வந்தவுடனே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். வாட்ஸ்அப் குரூப்லலாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா BDO ஆஃபீஸ் வேலை வாய்ப்பும் வந்திருக்கு. அது யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு வட்டத்தில் இருந்து அந்த ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து சேம் தான், நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஒம்பதரை மணிக்குள்ளே நீங்கள் வந்து போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் மேக்ஸிமம் டைமு ஒம்பது புள்ளி ஐம்பது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு ஒன் ஹவர் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஓகேவா? ஆதார் கார்டு இல்லை ஓட்டர் ஐடி வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் வந்து யூஸ் பண்ணணும். மற்றபடி ஃபோனு, புக்கு, பேகு இந்த மாதிரி எந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்தும் வந்து ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. டைம் எல்லாமே வந்து சேம் தான். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியிலேருந்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரிலீஸ் பண்ணாலே அந்த மா வட்டத்தில் எல்லாமே வந்து ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. உங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் சொல்லி வைங்க, சரிங்களா? உங்களுக்கு எதில் போஸ்ட் வருமோ அதில் வந்து சொல்லி வைங்க. வந்த உடனே உங்களுக்கு வந்து தகவல் சொல்ல சொல்லுவாங்க, சரிங்களா? ஏன்னா லேட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு தான் வந்து இஷ்யூவாக இருக்கும். டேட் முடிஞ்சிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நான் அப்டேட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.